உங்களுடைய அந்த ஆக்ஷன்லாம் இருக்கு பாத்தீங்களா, வேற லெவலுங்க. அதுலயும் அந்த அப்படியே அந்த முறுக்கிக்கிட்டு அந்த பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கரெக்டா பர்ஃபெக்டா உங்களுக்கு பொருந்தது.
கம்யூனிட்டிக்கு பேர் எப்படி வந்துச்சு? உங்க தலைவர் யார்? இதுக்கு முன்னாடி எத்தனை தலைவர்கள் இருந்திருக்காங்க? கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த கொடிக்கு என்ன அர்த்தம்?
நீங்க அதிகமா மேக்கப்புக்கு கூட வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. பட் எப்படி இவ்வளவு உங்களுக்குள்ள என்னால யோசிக்க கூட முடியல, அவ்வளவு அழகா இருந்தது.
எவனாவது வேற ஆளு எங்க ஆளுகளை கல்யாணம் பண்ணானா அவனை கொள்கை, அதுதான் எங்களோட ஒரே கொள்கை. என்ன குட்டு.
செகண்ட் டைம் மறுபடியும் பார்த்தேன், என்னால சிரிப்பை அடக்கவே முடியல. அல்டிமேட் அல்டிமேட் வேற லெவல்ல இருந்தது. கருத்துக்கள் ஒவ்வொன்றும் இந்த கற்கண்டுகள் மாதிரி, மருந்துகள்ல தேனை குழப்பி சாப்பிடுற மாதிரி உங்களுடைய வலியும் வேதனையும் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க டெலிவரி பண்ண அந்த நகைச்சுவை திறமைங்கிறது கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு இருந்தது.
மேயறது வனமா இருந்தாலும் சேர்றது நம்ம இனமா இருக்கணும்டா.
அண்ணே, பட டைலாக் மாதிரி இருக்கனே.
ஆமா, ரெண்டு பேரும் எழுத விட்டுருக்கலாம்.
நீங்களும் உங்களுடைய அன்னை தந்தையும் நீடூழி வாழ ஆண்டவனிடத்துல நான் வேண்டிக் கொள்கிறேன்.
இப்படி ஒண்ணு நடந்துருச்சுன்னா ஒண்ணு அக்கா இருக்க கூடாது, இல்ல அந்த பையன் கூடாது. இல்லைனா தான் உன் குடும்பத்துக்கும் உனக்கும் கௌரவம் மரியாதை.
ரொம்ப அற்புதமா பண்ணிருக்கீங்கம்மா. இதுதான் உண்மையான சொசைட்டி கருத்து.
நாய்க்கு பேங்குக்கு போனா கேஷ் ஃபார்ம் கூட ஃபில் பண்ண தெரியாது, இது ஃபார்ம் ஆயிடுதான். உலகங்கிறது இவ்வளோண்டு கிடையாது, ரொம்ப பெருசு.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல பல